குட் மார்னிங், காலை வணக்கம். Day seven ரொம்ப சூப்பர் சக்ஸஸ்ஃபுல்லான டே. காலைல அஞ்சு மணிக்கு ஏஞ்சிட்டேனான்னு கேட்டிங்கன்னா அஞ்சு மணிக்கு முழிச்சிட்டேன். எழுந்தது அஞ்சரை மணிக்கு தான். அரை மணி நேரம் இப்படியே அப்படியே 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 உருண்டுட்டு இருந்தேன். அதை முடிச்சுட்டு வந்து ஏஞ்சி வந்து நீ மஞ்சள் அப்புறம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து ஷட்டில் விளையாட போனேன். இன்றைக்கி ஜெயிச்சிட்டேனான்னு கேட்டிங்கன்னா இல்லை, ஏழு மேட்ச் ஆடணும். ஏழு மேட்ச்சில் ஏழு மேட்சுமே தோற்றுட்டேன். கண்டிப்பாக நாளைக்கு ஜெயிப்பேன். இன்றைக்கான கண்டென்ட், ஒவ்வொருத்தவங்களுக்குமே ஒரு ஒரு சூழ்நிலை வரும். அந்த சூழ்நிலை நம்ம எப்படி கையாளுறோம் அப்படின்றத பொறுத்து தான் அது நம்மளை வந்து உருவாக்குதா இல்லை அழிக்குதான்றது. ஏன் நம்மளால் ஜெயிக்க முடியலன்னா அதுக்கு நமக்கு ஆயிரம் காரணம் இருக்குது. எனக்கு வந்து அப்பா சரியில்லை, என்னை வந்து படிக்க வைக்கல, எனக்கு வந்து இது இல்லை அது இல்லைன்னு சொல்கிறதுக்கு நமக்கு ஆயிரம் காரணம் இருக்குது, வசதி இல்லைன்னு சொல்கிறதுக்கு. ஆனால் சாதித்த நபர்களில் எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் பேர் நீங்கள் சொல்கிற காரணத்தெல்லாம் தாண்டி வந்தவங்க தான். இப்போ மோசமான சூழ்நிலை ஒன்று வருதுன்னா அந்த மோசமான சூழ்நிலையை நம்மளை எப்படி நம்ம கையாளுறோன்றதை பொறுத்து தான் நம்மளோட மாற்றம்ன்றது. இப்போது மோசமான ஒரு சில பேர் வந்து ஏன் நீ இப்படி இருக்கேன்னு கேட்டால், சின்ன வயசுலேருந்தே எனக்கு ரொம்ப கொடுமைப்படுத்துனாங்க, சின்ன வயசுலேருந்தே நான் ரொம்ப மோசமான சூழ்நிலை ஃபேஸ் பண்ணேன், அதனால தான் நான் இப்படி இருக்கேன். ஏன் தண்ணி அடிக்கிறேன் அப்படின்னு கேட்டால் அதுக்கு ஆயிரம் காரணம் வச்சுருப்பாங்க. எதுக்கு சிகரெட் வேணால் அதுக்கு நூறு காரணம் வச்சுருப்பாங்க. மோசமான சூழ்நிலையை ஃபேஸ் பண்ணுறதுனால நான் மோசமாக ஆக போகிறேன்னா இல்லை அதை நான் உரமாக்கி நான் மலர போகிறேன்னா அப்படின்றது முழுக்க முழுக்க என்னோடய கையில் தான் இருக்குது. நான் இன்றைக்கி என்னோடய வாழ்க்கையில் இருக்கிறதுக்கு நல்ல விஷயமா இருந்தாலும் சரி கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி நூறு சதவீதம் நான் தான் பொறுப்பு. நல்ல விஷயத்துக்கு நான் மட்டும் பொறுப்பு இல்லை, அது பல நபர்களோட கூட்டு முயற்சியாக தான் நான் இந்த இந்த இடத்துல நான் இருக்கேன். பட் நான் மோசமாக இருக்கேன், நான் நல்லா இல்லை அப்படின்னா மற்றவங்களை நான் காரணம் சொல்கிறேன்னா என்னோட அடி முட்டாள் யாருமே கிடையாது. ரெண்டு பசங்க இருந்தாங்க. ஒரு பையன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுத்தமாக வந்து குடிக்கவே மாட்டான், ரொம்ப பொறுப்பான பையன். அவங்ககிட்ட போய் கேட்குறாங்க, ஏன்பா நீ குடிக்கவே மாட்ற, இந்த ஏஜில் எல்லாருமே அப்படி தானே இருக்காங்க, நீ இவ்வளோ பொறுப்பாக இருக்க, இந்த ஏஜில் இவ்வளோ மெச்சூர்டாக இருக்க அப்படின்னு கேட்கும்போது அவன் சொன்ன விஷயம் ஒன்று தான். எங்கள் அப்பா வந்து சின்ன ரொம்ப குடிகாரரு, சின்ன வயசுலேருந்து எங்கள் அம்மாவை போட்டு அடிக்கிறதெல்லாம் நான் பார்ப்பேன், அதை பார்த்து பார்த்து நான் பாதிச்சு வாழ்க்கையில் வர மாதிரி மாறக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணேன் அப்படின்னு ஒரு நபர் சொல்கிறார். இன்னொரு நபர் சின்ன வயசுலேயே குடிகாரனாக மாறிட்டான். அவங்ககிட்ட போய் ஏன்பா நீ குடிகாரனாக மாறின அப்படின்னு கேட்கும்போது, எங்கள் அப்பா வந்து குடிப்பார், வீட்டில் போட்டு அடிப்பார், அந்த ஸ்ட்ரெஸ்ஸு தாங்க முடியல, எங்கள் அப்பா குடிகாரர் நானும் குடிகாரன்னு சொல்லுவான். அப்போது சுச்சுவேஷன் ஒன்று தான், அந்த சூழ்நிலையை நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்றத பொறுத்து தான் நம்ம ஒரு நபராக மாறுறோம். Every tough situations has two choices, whether you wounded or you can become wiser. ஒவ்வொரு மோசமான சூழ்நிலையும் ரெண்டு சாய்ஸ் உங்கள்கிட்ட கொடுக்குது. ஒன்று, நீங்கள் அதுலேருந்து காயப்பட்டு அழிஞ்சு போகலாம், இல்லை நீங்கள் புத்திசாலியாக மாறி அந்த சூழ்நிலை வராமல் நம்ம பாதுகாக்கலாம். இப்போது சின்ன வயசுலேயே கஷ்டங்கள் வருதுன்னா அவங்களுக்குலாம் லக்கு, ஏன்னா கஷ்டத்தை நம்ம பார்த்து நம்ம வளர்ந்துருப்போம். அப்போ இது இப்படி தான் அந்த வாழ்க்கையை பற்றின அணுகுமுறை ஃபஸ்ட்டே நமக்கு வந்து சுற்றி இருக்கிற நபர்கள் நம்ம ஏஜில் நம்ம க நம்ம படுற கஷ்டத்தை பார்க்காதவங்களோட அறிவாளியாக தானே இருக்கணும். அதை ஒரு காரணமாக வச்சுட்டு நம்ம கீழே போகிறோம் அப்படின்னா முழுக்க முழுக்க அதுக்கு நம்ம தான் பொறுப்பு. இந்த உலகம் உங்கள் கையில் என் கையில் என்ன கொடுக்குது அப்படின்றது என்னோட பொறுப்பில் கிடையாது. ஆனால் இந்த உலகம் என் கையில் என்ன கொடுத்தாலும் அதுக்கு நான் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுறேன், அதுக்கு நான் எப்படி பிஹேவ் பண்ணுறேன் அப்படின்றது நூறு சதவீதம் என்னோட பொறுப்பு, உங்களோட பொறுப்பு. ஸோ மற்றவங்களை காரணம் சொல்லாமல் வாழ்க்கைக்கு பொறுப்பு எடுத்துக்கிட்டு சந்தோஷமாக வாழ்வோம். டே எயிட்டில் மீட் பண்ணலாம். Thank you.